அருட்பெரும் ஜோதி. பெரிய மாதம், மூத்த மாதம் என்று சொல்லக்கூடிய ஜேஷ்டா மாதமான ஆணி மாத பனிரெண்டு ராசிக்குரிய ராசி பலனும், கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், சொல்ல வேண்டிய மந்திரங்கள், அதிர்ஷ்டகரமான நாட்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன என்பதை முழுமையாக இன்று உங்களுக்கு பதிவு செய்ய இருக்கின்றேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. ஆணி மாதம் தேவர்களுக்கு அற்புதமான தெய்வீக மாதம். உத்தராயணம் காலத்தோட கடைசி மாதம். வெயில் தாக்கத்திலிருந்து வெயில் கம்மியாகி குளிரை நோக்கி செல்லக்கூடிய மாதம் ஆணி மாதம். மாங்கனி திருவிழா வெக்காளியம்மன் உறையூர்ல ஸ்பெஷல். திருச்சி உச்சி பிள்ளையாருக்கு கீழே இருக்கக்கூடிய தாயுமானவருக்கு வாழையடி வாழையாய் வர வேண்டும் என்று வாழைத்தாரை வைத்து வழிபடக்கூடிய மாதமும் இந்த மாதம்தான். இந்த அற்புதமான மாதத்துல தான் கூர்ம அவதாரமும் வெளிப்பட்ட மாதம். இந்த மாதத்தில் உங்களுக்குரிய ராசி பலனை பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ். மேச ராசி அன்பர்களே, அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ஆணி மாத பலன் உங்களுக்கு என்ன என்று பார்க்கலாம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய மனநிலை உருவாகும் மாதம். அதிர்ஷ்டகரமான மாதம். சுக்கிரன் மாதம் முழுவதும் உங்களை நன்மை வழங்க வைக்கின்றார். அதனால் இந்த மாதம் முழுவதும் வெள்ளி சார்ந்த பொருட்கள்ல முதலீடு செய்வது நல்லது. தயிரை தானம் செய்வது நல்லது. தயிர் சாதத்தை நீங்க உணவுகளாக எடுத்துக்கொள்வது நல்லது. மொச்சக்கொட்டையை பிரசாதமாக தயாரித்து வராகி அம்மாவை வழிபாடுகளை செய்வது இந்த மாதத்துல மிகவும் நன்மையை ஏற்படுத்தி தரும். திருப்பதி வாய்ப்பு இருந்தா போய் திருப்பதி மலை மேல இருக்கக்கூடிய வராக பெருமாளோட தரிசனத்தை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். தடைப்பட்ட வருமானம் இந்த மாதம் உங்களிடம் திரும்பி வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். தம்பதிக்குள் ஒற்றுமை உருகும் உண்டாகும். பொன் பொருள் சேரும். சிலர் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். சிலர் புதிய இடங்களுக்கு சென்று அதன் மூலமாக தொழில் வாய்ப்பை பெறக்கூடிய சூழல்கள் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம், பொது வாழ்வில் ஈடுபட்டவர்களுக்கு செல்வாக்குகள் அதிகரிக்கும். பேச்சில் நிதானம், செயல்களில் அக்கறையும் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்க கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூன் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஏழு. விநாயகர் பகவான அனுதினமும் வழிபாடுகளை செய்வது இந்த மாதத்துல வெற்றியை ஏற்படுத்தி தரும். பிள்ளையார்பட்டிக்கு ஒரு முறை சென்று தரிசனம் செய்து வாருங்கள். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திர ஜபத்தை சொல்லுவதும், லெப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரல்ல கோமதி சக்கர வெள்ளி மோதிரம் இந்த மாதம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதத்துக்காரங்க பயன்படுத்துவது, வாங்கி போடுவதே எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். உருவாக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, புத்தி தெளிவாகி சாதுரியத்துடன் சிந்தனையுடன் தெய்வீக அருளுடன் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். தனம் பெருகும், வாக்குப்பலிதம் உண்டாகும், உங்களோட செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். ஆறு எட்டு பத்தாம் இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் எல்லா விதமான தொல்லைகளும் விலகி கோடி நன்மைகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும், சில நபர்கள் கண்டிப்பாக கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், வழக்குகள் விவா விவகார வழக்குகள் விவகாரத்து போன்ற விஷயங்கள்ல சாதகமாகவும் அமையும். பிரச்சனைகள், கோர்ட்டு சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் உங்களுக்கு நன்மையாக கிடைக்கும். வேலைக்காக தொடர்ந்து முயற்சி செய்பவர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளில் நல்ல வேலைக்கான வாய்ப்புகளும் நிச்சயம் உண்டு. சிலருக்கு புதிய சொத்து சேரும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. தனியார் ஊழியர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை ஒன்பது பத்து பதினொன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூன் இருபது இருபத்தி ஒன்று, ஜூலை ஒன்று ஆறு பத்து. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபகவான் வழிபாடுகளை செய்வதும், ஓம் நமசிவாயை தினமும் இந்த மாதம் முழுவதும் இருபத்தி ஏழு முறை எழுதுவதும், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உப்பு விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த மாதம் பச்சை கற்பூரத்தை வாங்கி உங்கள் இல்லத்தில் வைப்பது ஒரு பரிகார பொருளாக உங்களுக்கு அமையும். அமைய வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களே, மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, உறுதியுடன் செயல்பட்டு நினைத்ததை அடையக்கூடிய மாதம், யோகமான மாதம். குரு பார்வையுடன் பாகியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவும் சனியும் எதிர்பாராத முன்னேற்றத்தை அளிப்பார்கள். புதிய முயற்சிகளில் வெற்றியாக்குவார்கள். தடைபட்டு வந்த வேலைகள் இனி வேகமாக நடந்தேறும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் தேடி வரும். புதிய வீடு வாகனம் வாங்கும் கனவு நனவாகும். அலுவலகம் பணியின் காரணமாக சிலர் குடும்பத்தை விட்டு வெளியூரில் வசிக்கக்கூடிய நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆலோசனைப்படி செயல்பட்டால் எதிர்பாராத பண நெருக்கடி தீர்ந்து பண வரவு அதிகரிக்கும். நிச்சயமாக பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தீர்வுகள் கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று, அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூன் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, ஜூலை ஐந்து மற்றும் ஒன்பது. ஒரு முறை பழனி ஏறி தரிசனம் செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் ஷௌம் சரவண பவ என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் இருபத்தேழு முறை எழுதி நவதானியத்தை பறவைகளுக்கு இந்த மாதம் முழுவதும் போட்டுட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, புனர்பூஷம் நான்காம் பாதம் பூஷம் ஆயிலத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, மனதில் வலிமையும் நினைத்ததை சாதிப்பதில் உறுதியும் கொண்ட உங்களுக்கு ஆ ஆணி மாதம் எல்லா விதங்களிலும் தடைகளை தாண்டி செயல்படக்கூடிய மாதமாக இருக்கும். கர்மக்காரன் சனி ஜூலை இரண்டு முதல் வக்ரமாவதால் அவரால் உண்டாகும் பாதிப்புகள் விலகும். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரி சஞ்சரித்து வரும் ராகுவிற்கும் குரு பார்வை உண்டாவதால் சங்கடங்கள் இல்லாமல் போகும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்துவார். பணியாளருக்கு அதிகாரிகளால் நெருக்கடிகள் உண்டாகும். சிலருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். வியாபாரிகளுக்கு முதலீட்டுக்கு ஏற்ற லாபம் இல்லை என்ற கவலை உண்டாகும். இக்காலத்தில் புதிய முதலீடுகள் முதலீடுகள் செய்வதற்கு முன்னாடி யோசிங்க. கடன் வாங்காதீங்க. இந்த மாதத்துல எதிர்பாராத பணம் சார்ந்த குளறுபடிகள் ஏற்படும். கவனமாக இருந்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். திருச்செந்தூர் ஒரு முறை சென்று வழிபட்டு வருவது இந்த மாதத்தில் வரக்கூடிய பல பிரச்சனையை உங்களுக்கு தீர்த்து தரும். பகவதி அம்மனை வழிபாடுகளை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை பதினாறு, பதினேழு, பதினெட்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை முப்ப ஜூன் முப்பது, ஜூலை இரண்டு, மூன்று, பதினொன்று மற்றும் பனிரெண்டு. ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்வது இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் ஏதோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு ஒரு லிட்டர் நெய் வாங்கி தாருங்கள். பல பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வாக அமையும். அமையட்டும். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு வெற்றி ஒன்று மட்டுமே இலக்காக நோக்கமாக இந்த மாதம் நீங்கள் செயல்பட்டால் அது உங்களுக்கு யோகமான மாதமாகவே அமையும். உங்கள் ராசிநாதனும் நட்சத்திர அதிபதியுமான சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடி இல்லாமல் போகும். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். பணியில் நெருக்கடி விலகும். கடன் தொல்லை மறையும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தவமிருந்தவர்களுக்கு ஏக்கம் தீரும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ராகுவிற்கு லாபஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாவதால் நண்பரால் ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். திருமணம் சார்ந்த முயற்சிகளுக்கு கைகூடி வரும். எதிர்பாராத தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூன் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, அப்புறம் ஜூலை பதினாறு, பதினேழு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூன் இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, ஜூலை ஒன்று, ஏழு, பத்து. ராமநாத சுவாமியை வழிபாடுகள் செய்வதன் மூலமாக சங்கடங்கள் தீரும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விரதம் இருந்து ஐந்து நபர்களுக்கு அன்னதானம் இந்த மாதம் முழுவதும் செய்து வாருங்கள். நல்லது நடக்கும், நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு மன வலிமையுடன் நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு ஆணி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாகும். குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்த சஞ்சரித்தாலும் அவருடன் சஞ்சரிக்கும் சூரியனால் பதவியில் ஏற்படும் நெருக்கடிகள் விலகும். குருவின் பார்வை தன, குடும்ப, வாக்கு, சுக, சத்ருஸ்தானங்களுக்கு கிடைப்பதால் நிம்மதி ஏற்படும். எதிர்பாராத பணம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். எதிர்பாராத பூர்த்தி எதிர்பாராத தேவைகள் பூர்த்தியாகும். உடல் பாதிப்புகள் விலகும். எதிரி தொல்லை பிரச்சனை முடிவுக்கு வரும். ராகு சனியின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் இக்கால யோக காலமாகவே இருக்கும். எடுத்த வேலையில் எல்லாமே வெற்றி கிடைக்கும். அதனால் இந்த மாதம் முழுவதும் முழுமையாக இறங்கி முழு முயற்சியுடன் எல்லா காரியங்களையும் செய்யுங்கள். அனைத்து காரியமும் உங்களுக்கு சித்தியாகும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூன் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூன் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, ஜூலை ஒன்று, அஞ்சு, பத்து, பதினான்கு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாரியம்மனை வழிபாடுகளை செய்வதும், செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போய் முருகனுக்கான பாலாபிஷேகத்தை பார்ப்பதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒரு சிறு வெள்ளி வேல் வாங்கி கோயில் உண்டியல் இந்த மாதம் நீங்க முருகன் கோயில் உண்டியல போடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் ஷௌம் சரவண பவ மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை எழுதி சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அருட்பெரும் ஜோதி. துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி எங்கும் எதிலும் முதல் இடத்தில் அமையக்கூடிய அதிர்ஷ்டகரமான மாதம் ஆணி மாதம் உங்களுக்கு. பாக்யகுருவின் பார்வையுடன் ஐந்தாம் இடத்தில் ராகுவும் சனியும் சஞ்சரிப்பதால் குழப்பங்கள் விலகும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பாராத நல்ல தகவல்கள் கிடைக்கும். செல்வாக்குகள் அதிகரிக்கும். சிலருக்கு புது வீடு, இடம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஜூன் இருபத்தி இரண்டு முதல் ஜூலை மூன்று வரை புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் கனவுகள் நனவாகும். எதிர்பாராத ஒப்பந்தம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வரும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உண்டாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கேதுவால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். வருமானம் பல வழிகளிலும் வரக்கூடிய மாதம் இந்த மாதம். வேலையில் இருப்பவர்களுக்கு சில சில சங்கடங்கள் வரும். கவனமாக இருப்பது நன்மையை தரும்.
உங்களுக்குரிய கவன கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூன் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூன் பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி நான்கு, ஜூலை ஆறு, ஒன்பது, பதினைந்து, பதினாறு. திருத்தணி முருகனை வழிபாடிலே செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். முருகனின் வேல் சஸ்திரமந்த வேலை வீட்டில் வாங்கி வைத்திருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் சரவண பவ என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி எழுதி வருவது எல்லா விதங்களிலும் நல்லதை ஏற்படுத்தி தரும். வாய்ப்பிருப்பவர்கள் திருத்தணி சென்று முருகனை தரிசித்து வாருங்கள், நன்மை பெருகும். வாழ்க. விருச்சிகராசி அன்பர்களே நண்பர்களே, விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களே, தைரியம், வீரியம், விஜயம், துணிவு மூலம் எடுத்த வேலைகளை எல்லாமே சக்தி கொண்டு முன்னேற்றம் கொண்டு வெற்றியடைவீர்கள் இந்த ஆணி மாதம். உங்கள் நட்சத்திர அதிபதி சனி சுகஸ்தானத்தில் ராகுவுடனும் இணைந்து சஞ்சரிப்பதால் குருவின் பார்வை அங்கு உண்டாவதால் உங்கள் உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். அஷ்டம குருவின் பார்வைகளால் செலவுகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். வரவு அதிகரிக்கும். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதால் விவசாயம், உணவகம், மருந்தகம், கெமிக்கல், பில்டர்ஸ், ரியல் எஸ்டேட் போன்றவற்றில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு இக்காலத்தில் கவனமாக செயல்படுவதால் நெருக்கடிகள் இல்லாமல் போகும். வேலை ரொம்ப நாளாக இழுத்து கொண்டிருந்த வேலைகள் முடிவுக்கு வர ஆரம்பிக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எடுத்த வேலைகளின் மூலமாக எதிர்பாராத பணவரவு நிச்சயம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூன் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை பதினெட்டு, இருபத்தி ஒன்று, ஜூ ஜூன் பதினெட்டு, இருபத்தி ஒன்று, ஜூலை மூன்று, ஒன்பது, பனிரெண்டு. ஒவ்வொரு நாளும் கோதுமையை கையில் எடுத்து பறவைகளுக்கு போட்டுட்டு வருவதும், ஓம் சூரிய நாராயணா என்கின்ற வழிபாடுகளை செய்வதும், நவகிரக சூரியனுக்கு கோதுமை பிரசாதத்தை வைத்து வழிபாடுகளை செய்வதும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தரும். பிரதோஷ நேரத்துல நரசிம்மருக்கு நெய் விளக்கு இரண்டு போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். எதிர்பாராத வேலை தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. thanusu ராசி அன்பர்களே நண்பர்களே, மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் வரக்கூடிய thanusu ராசி அன்பர்களே, உயர்வை நோக்கி உள்ளத்தை நகர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. உங்கள் நட்சத்திர நட்சத்திராதிபதியும் ராசிபதியும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செல்வாக்கு உயரும். நினைத்த வேலைகள் நடந்தேறும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் முடிவுக்கு வரும். பணியாளர்கள் எதிர்பாராத இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய நிலம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நீண்டகால கனவுகள் நிறைவேறும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. நண்பர்களுக்கு நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவேளை விலகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். வராமல் இருந்த பணம் கைக்கு வரும். அரசு வழியில் ஆதாயம் ஏற்படும். எதிர்பாராத அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உழைப்புக்கேற்ற சேமிப்பு இந்த மாதம் கண்டிப்பாக வேண்டும். விரய செலவை தடுக்க சேமிப்பு செய்யுங்கள். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூன் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூன் பதினாறு, இருபத்தி ஒன்று, முப்பது, ஜூலை மூன்று, ஏழு, பனிரெண்டு. சாமியே சரணமையப்பா என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் இருபத்தேழு முறை எழுதி சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மகர ராசி அன்பர்களே நண்பர்களே, உத்தராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, எதிலும் தெளிவாக முடிவெடுக்கும் ஆற்றல் உருவாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உண்டு. ஆணி நன்மையான மாதம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி ராகுவும் சஞ்சரித்தாலும் ஞானக்காரனின் பார்வை அங்கு உண்டாவதால் தலைக்கு வந்தது தலைப்பகையோட போகக்கூடிய மாதமாக, சங்கடங்கள் விலகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு புதிய தொழில், புதிய வேலை, மீண்டும் புது தொடக்கத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் கூடுதல் அக்கறை உண்டாகும். சிலர் தொழிலை விரிவு செய்வீர்கள். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல தகவல்கள் வரும். வெளிநாட்டில் முயற்சிகள் சாதகமாகும். ஆத்மகாரன் சூரியன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் சங்கடத்திலும் ஒரு நன்மை உண்டாவது போல் உங்கள் நிலையில் இக்காலத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். சிலர் அவமானத்தை சந்திக்க நேரிடும். வாகனத்தை இயக்கும் போதும் மெஷின் ஷாப்ஸில் இருக்கிறவங்களும் கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூன் இருபத்தி ஒன்பது, முப்பது, ஜூலை ஒன்று, எட்டு, பத்து. வராகியை வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். வீரபத்திரரை மனதார வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் வீரபத்திரரே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. கும்பராசி அன்பர்களே நண்பர்களே, அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டாம் மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்து நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு பிறக்கும் ஆணி திட்டமிட்ட செயல்பட வேண்டிய மாதம். கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். ஜென்மராசிக்குள் ராகு சனி சஞ்சரித்து நெருக்கடிகளை அதிகரித்தாலும் ஐந்தில் சஞ்சரிக்கும் குருவால் அவையெல்லாம் உங்களை நெருங்காமல் போகும். முயற்சிகள் வெற்றியாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரும். உடல் பாதிப்புகள் விலகும். கனவுகள் நனவாகும். சரியான நேரத்தில் நண்பர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த நீண்டகால பிரச்சனை தீர்வுக்கு வரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன்கள் தேடி வரக்கூடிய சூழல் உண்டு. நிறைய கோயில்களுக்கு செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை மூன்று வரை புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறைகள் கூடும். சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் பணம் சேரும். அதிர்ஷ்டகரமான மாதமாக மாத இறுதி உங்களுக்கு இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை ஒன்று, இரண்டு, மூன்று. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமனை வழிபாடுகளை செய்வதும் ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற மந்திர ஜபத்தை நீங்கள் செய்வதும் இந்த மாதம் முழுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அரை லிட்டர் நெய் இந்த மாதம் வாங்கித்தாங்க. நல்லபடியாக எல்லாமே அமையும். அமைய வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, புரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ரேவதியில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு ஆணி மாதம் யோக மாதம், செல்வ மாதம், வாழ்க்கையின் திருப்பு முனை கிடைக்கக்கூடிய மாதம். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதன் குரு எட்டு, பத்து, பன்னெண்டாம் இடங்களை பார்ப்பதால் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் யாவும் விலகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நெருக்கடிகள் காணாமல் போகும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்து உயரும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். செய்து வரும் தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பாராத தகவல்கள் வரும். விரய செலவு கட்டுக்குள் வரும். மனதில் நிம்மதி உண்டாகும். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் மிக மிக விரைவில் உங்களுக்கு கையை தேடி வரக்கூடிய மாதம் இந்த ஆணி மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை நான்கு, ஐந்து, ஆறு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூன் இருபத்தி ஒன்று, முப்பது, ஜூலை மூன்று, பனிரெண்டு. குருவை வழிபாடுகளை செய்வதும் குரு நாளில் விரதம் இருப்பதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏதோ ஒரு சிவ ஆலயத்திற்கு நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கி இந்த மாதம் தாங்க நல்லது ஏற்படும். நன்மைகள் கிடைக்க வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. பனிரெண்டு ராசிக்குரிய ஆணி மாத ராசி பலனை பொது பலனா சொல்லியிருக்கேன். ஆனா தனிப்பட்ட ஒவ்வொரு நபருக்கு அவங்களோட இப்ப இருக்கக்கூடிய சூழலுக்கு எல்லாமே மாறி வரும். தனிப்பட்ட முறையில உங்களுக்கு வரும் மாதத்துல செய்ய வேண்டிய சூட்சங்களை தெரிஞ்சுக்கணும்னா பர்சனல் கன்சல்டிங் ஆன்லைன்ல நீங்க எடுத்துக்கலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதக ஜோதிடத்தோட சேர்ந்து அதுல வரக்கூடிய பலனை கணிச்சு அதற்கப்புறம் உண்மையான உழைப்பு எவன்கிட்ட இருக்கோ அவன் வாழ்க்கையில முன்னேறியே தீருவான். தெய்வத்தின் அருள், தன் மீது நம்பிக்கை, சரியான குரு வழி நடத்துதல் இருந்தால் வெற்றி எளிதாகும். அந்த வெற்றி எளிதாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆணி மாதம் நம் அனைவருக்குமே எல்லா விதங்களிலும் தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துக்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக்கித் தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.